இன்றைக்கி நிறைய பேருக்கு வயிறில் இந்த நெஞ்சு பகுதி இருக்கு இல்லையா, அந்த நெஞ்சில் வந்து எரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னே வயிறு வந்து ஒரு மாதிரி எரிச்சல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சரியாக செமிக்குதா செமிக்கலையா அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. சாப்பிட்டு ஒரு 4-5 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் கூட ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து பித்தமும் வாயுவும் ஜாஸ்தி இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வரும். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து நிறைய மருந்து மாத்திரைகள் யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே, அதாவது குறிப்பாக இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் யாரெல்லாம் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் கூடிய சீக்கிரத்திலேயே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கிற நரம்புகள் எல்லாம் வந்து வீக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த நரம்புகள் வீக்காகாமல் வீட்டிலேயே நம்ம என்ன பண்ணி இதை சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரணமாக இப்போ சொன்ன மேலே பிரச்சனைகள், வயிறு உபாதைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க, வீட்டிலேயே பண்ணிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா கேட்குங்க. இது என்ன அப்படின்னா, நம்ம நார்மலாக சாப்பிட்றோம்ல ரைஸு, அது நீங்கள் வீட்டில் இருக்கிற ரைஸ் என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தூயமல்லி ரைஸ் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். தூயமல்லி ரைஸ் அப்படின்றது கடையில் போய் கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ரைஸ் கூட ஓகே. அந்த ரைஸை வந்து என்ன பண்ணணும்னா நல்லா வடிச்சுக்கோங்க, நல்லா குழச்சி வடிச்சுக்கோங்க, நல்லா குழைய வச்சு நல்லா வடிச்சுக்கோங்க. வடிக்கிறதுக்கு முன்னால் ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் மட்டும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த ரைஸையும் சேர்த்து வெந்தயத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா அந்த ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வர்ற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வடிச்சுக்கோங்க. வடித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சூடாக சாதம் இருக்கிறப்பயே தேங்காய் இருக்கு இல்லையா, ஒரு அரை மூடி தேங்காய் இல்லைன்னா அரை மூடி தேங்காயிலையும் பாதி தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிக்கிறப்ப 2 ஸ்பூன், ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவு கசகசான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கசகசா போட்டு தேங்காவோடு சேர்த்து போட்டு நல்லா அடித்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை தேங்காயோடு அப்படியே கசகசாவை போட்டு அப்படியே அடித்து இந்த சாதத்தில், இந்த சாதம் நல்லா வடித்த சாதம் இருக்குல்ல, குழஞ்ச சாதம் வெந்தயத்தோடு போட்டு இந்த சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அந்த குழைவாக வந்த சாதத்தில் இதை போட்டு இப்போ மேலே சொன்ன தேங்காய் பால் எடுத்து அதில் வந்து 2 டீஸ்பூன் அளவு கசகசா போட்டிருக்கீங்க இல்லையா, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் சாப்பாடு இதை மட்டுமே சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலே மேலே சொன்ன நெஞ்சு எரிச்சல், வயிறு சம்மந்தப்பட்டது, வயிறு உப்பசம், வயிறு வந்து எனக்கு சூடாக இருக்குது, உடம்பு சூடு, இது எல்லாத்துக்கும் சரியான தீர்வு. யாருக்கெல்லாம் உடம்புல வந்து வாயுவும் பித்தமும் ஜாஸ்தியாக இருக்கோ இப்போ சொன்ன இந்த சாதத்தை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்க, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தேவைப்படுறவங்க பட்டர் சேர்த்து சாப்பிடுங்க, இன்னும் நல்லது.